தருவோம் வந்து மாவட்ட ஆட்சியாளர் அலுவலகத்தில் வந்து எழுதி கொடுத்து வந்தாங்க மடத்து கமிட்டி. இது வந்து இந்த உத்தரவுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, முழுக்க முழுக்க வந்து கலெக்டர், அதாவது வந்து ஹைகோர்ட் டைரக்ஷன் படி இவங்களுக்கு வந்து மாடு வந்து சிறப்பு அனுமதியுடன் கிராம வரிசையில் வரிசை கிராம மாட்டோட இவங்களை அனுமதிப்ப வந்து ஆர்டர்.
நண்பர்கள் அனைவருக்கும் Ilamperuvazhuthiயின் இனிய வணக்கம். devendrakula velalar மக்களை தெருவில் இழுத்துவிடும் saatai duraimurugan, இந்த ஒரு கண்ணோட்டத்தில் வந்து அன்னைக்கு காணொலி நம்ம பார்க்க போகிறோம். அதாவது ஒரு 2-3 நாட்களுக்கு முன்பாக saatai duraimurugan அவர்கள் என்ன பண்ணியிருக்காருன்னா, தன்னுடைய யூடியூப் சேனலில் ஒரு வீடியோ வந்து போட்டிருக்காரு. அந்த வீடியோவில் உண்மைக்கு புறம்பான பல செய்திகள் எல்லாமே சொல்லியிருக்காரு. ஸோ இந்த உண்மைக்கு புறம்பான பல செய்திகளின் மூலமாக devendrakula velalar மக்களை தெருவில் இழுத்து விடும் வேளையில் நம்ம saatai duraimurugan அவர்கள் இறங்கியிருக்கிறாரு அப்படின்னு தான் பார்க்க வேண்டிய தேவைகள் எல்லாமே இருக்குது. அதாவது கிணறு வெட்ட பூதம் கிளம்பிய கதையான்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி தான் saatai duraimurugan அவர்கள் தான் வீடியோ போடுறேன் அப்படின்ற பேரில் ஒரு வீடியோ போட்டு அதன் மூலமாக devendrakula velalar மக்களை தெருவில் இழுத்து விடுவதற்காக முயற்சியில் இறங்கி உள்ளார் அப்படின்றதான் பார்க்க வேண்டிய தேவைகள் எல்லாமே இருக்குது. அதாவது எப்பொழுதுமே நம்ம ஒரு வீடியோ பேசுகிறோம், ஏதாட்டும் ஒரு வரலாறுகள் சம்பந்தமான விஷயங்கள் பேசுகிறோம் அப்படின்னா ஆதாரத்தின் அடிப்படையிலேருந்து பேசணும். இப்போ நான் பேசியிருக்க இந்த வீடியோவில் ஸ்டார்டிங்கில் ஒரு சில வீடியோ கிளிப்பிங் எல்லாமே காட்டினேன் தெரியுமா? இந்த வீடியோ கிளிப்பிங் எல்லாமே ஸ்பாட்டில் நானே நின்று ஷூட் பண்ணது. கடந்த 2023 ஸ்பாட்டில் நானே நின்று ஷூட் பண்ணது. அந்த ஊரில் மக்களுடைய பிரச்சனைகள் என்ன, அந்த ஊரில் மக்களுடைய தேவைகள் என்ன, அவங்க என்ன விதமான ஒரு உரிமையை வந்து டிமாண்ட் பண்ணுறாங்க, ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே ஸ்பாட்டில் நானே நின்றது. அதே மாதிரி இந்த என் கையில் இருக்கிறது வந்து பீஸ் கமிட்டி போட்ட அந்த ஆர்டரிங் காப்பி, அதாவது மரத்து கமிட்டி என்று சொல்லப்படுகின்ற அந்த மக்களும் அதே மாதிரி உரிமை மறுக்கப்படுகின்ற பறையரின மக்கள் இருக்காங்க இல்லையா, ஸோ அவங்களுக்கும் இடையே போடப்பட்ட அந்த பீஸ் கமிட்டியோடைய ஆர்டர் காப்பி இது, சரிங்களா? ஸோ ஆதாரத்தின் அடிப்படையில் பேசணும், ஸ்பாட்டுக்கு போய் பேசணும், கள ஆய்வுகள் பண்ணணும். ஸோ அந்த மாதிரி கள ஆய்வுகள் எதுவுமே பண்ணாமல் தாந்தோன்றித்தனமாக யூடியூப் சேனலை உட்காந்து பேசுவதன் மூலமாக devendrakula velalar மக்களை வந்து தெருவில் இழுத்து விடுற வேலையில தான் நம்ம saatai duraimurugan அவர்கள் இறங்கியிருக்கிறாரு அப்படின்ற மாதிரி பார்க்க வேண்டிய தேவைகள் எல்லாமே இருக்குது. சரி, கிணறு வெட்ட பூதம் கிளம்பிய கதையா போச்சு அப்படின்ற மாதிரி சொன்னேன் இல்லையா, அதற்கான காரணங்கள் என்ன அப்படின்னா, saatai duraimurugan அவர்கள் உண்மையாகவே கலாய்வுகள் பண்ணியிருந்தாரு அப்படின்னா அந்த ஊரில் என்ன பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு அப்படின்ற விஷயங்கள் எல்லாமே தெரிஞ்சிருக்கும். ஆனால் கலாய்வுகள் எதுவுமே பண்ணாமல் அவர் வந்து ஒரு ஒரு ராவா அடிப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி ராவா devendrakula velalar மக்கள் வந்து முதல் மரியாதை வாங்குறாங்க. அந்த முதல் மரியாதை வாங்குறது பறையர் மக்களுக்கு பிடிக்கலங்க. இதாங்க காரணம். இந்த பிரச்சனை தாங்க வந்து அந்த ஊரில் நடந்துக்கு இருக்குது. இதுக்கு வந்து விடுதலை சிறுத்தை கட்சி வந்து ஒத்து ஊதுறாங்க, இவங்க வந்து தூண்டி விடுறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு ராவா அடிச்சு விடுவாங்க இல்லையா, ஆதாரங்கள் இல்லாமல், அந்த மாதிரி தான் ராவா அடிச்சு விட்டுருக்காரு. அதாவது நல்லா தெரிஞ்சுங்க, அந்த ஊரில் devendrakula velalar மக்கள் வந்து மரியாதை வாங்கியிருக்காங்க, உண்மைதான், இல்லைன்னு சொல்லவே இல்லை. ஆனால் அந்த ஊரில் மொத்தம் ஒரு 7 மாடு வந்து மரியாதை மாடாக வந்து அவிழ்த்து விடுறாங்க. இந்த இடத்துல பறையரின மக்கள் என்ன கேட்குறாங்க அப்படின்னா, 7 மாடு வந்து மரியாதை மாடுன்னு சொல்லி நீங்கள் அவுத்து விட்றீங்களே, 8வது மாடாக என்னையும் சேர்த்துக்க அப்படின்னு தான் கேட்குறாங்க. அது நீ வாங்கியிருக்க முதல் உரிமையை வந்து விட்டு கொடுத்துட்டு எனக்கு முதல் உரிமை எனக்கு கொடு அப்படின்றான் கேட்கவே இல்லை. அவங்க என்ன கேட்குறாங்க அப்படின்னா, 7 மாடு வந்து நடத்துறீங்க, 7 மாடு வந்து அவிழ்த்து விட்றீங்க, கரை மாடு என்று சொல்லப்படுகின்ற மரியாதை மாடு ஒரு 7 மாடு அவிழ்த்து விட்றீங்க, 8வது மாடை என்னையும் சேர்த்துக்க, நானும் இந்த ஊரில் தான் வசிக்கிறேன் அப்படின்ற மாதிரி அவங்க வந்து உரிமை, அந்த உரிமையை தான் டிமாண்ட் பண்ணுறாங்களே ஒழிய எந்த இடத்துலையுமே உனக்கு முதல் மரியாதை கிடைக்குது, உனக்கு முதல் மரியாதை கிடைக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி அவங்க எங்கேயும் சொல்லவே இல்லை. ஆனால் saatai duraimurugan அவர்கள் இந்த மாதிரி தான் சில விஷயங்கள் எல்லாமே ஒரு வதந்திகள் எல்லாமே சமூக வலைத்தளங்களில் பரப்பியிருக்காரு. ஸோ நான் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி கிணறு வெட்ட பூதம் கிளம்பிய கதையாக இருக்கே அப்படின்ற மாதிரி சொன்னேன் இல்லையா, அதற்கான காரணம் என்ன? அதே மாதிரி devendrakula velalar மக்களை வந்து தெருவில் இழுத்துற வேலையில் saatai duraimurugan இறங்கியிருக்காரு அப்படின்ற மாதிரி சொன்னேன் இல்லையா, அதற்கான காரணங்கள் என்ன அப்படின்னா, அதை எப்படிப்பா பாரம்பரியமாக வந்து இத்தனை மாடு 7 மாடு மட்டும்தான் அவிழ்த்து விட்றோம் நாங்கள், 8வது மாடாக உங்கள் மாடையும் எப்படி சேர்க்க முடியும், இது வந்து பாரம்பரியத்தை மீறுற மாதிரி இருக்கும் இல்லையா அப்படின்ற மாதிரி சில அறிவுகட்ட தற்கொலைகள் எல்லாமே பேசுவது உண்டு. ஏன்னா அவங்க சொல்லுவாங்க பாரம்பரியம் பாரம்பரியமாக ஆண்டாண்டு காலமாக, பெரும்பாலும் இந்த பெருசுகள் யூஸ் பண்ணுற வார்த்தை எல்லாமே இதுதான், பாரம்பரியம் பாரம்பரியமாக ஆண்டாண்டு காலமாக அப்படின்ற மாதிரி இந்த வார்த்தை எல்லாமே யூஸ் பண்ணி 7 மாடு இந்த மாடு மட்டும் தான் அவிழ்த்து விட்றாங்க, 8வது மாடை உங்களையும் கேட்குறீங்க அப்படின்னா இது வந்து பாரம்பரியத்திற்கு இழுக்கு இல்லையா அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஆக்சுவலாக இவங்க இந்த மாதிரி சொல்ல வட்டியும் தான் நம்ம ஒரு சில தரவுகள்லாம் தோண்டி எடுக்க ஆரம்பித்தோம். பாரம்பரியம் பாரம்பரியம் சொன்னாங்க இல்லையா, அந்த வார்த்தையை சொன்ன உடனே தான் தரவுகளை தோண்ட ஆரம்பிக்கிறோம். அதே மாதிரி saatai duraimurugan அவர்களுமே இந்த மாதிரி ஒரு வீடியோ போட்ட உடனே தான் நம்ம என்ன பண்ணுறோம், அதனுடைய வரலாறு எல்லாமே தோண்டி எடுக்க ஆரம்பிக்கிறோம். ஸ்பாட்டுக்கு போகிறோம், பாலமேடு மக்கள்கிட்ட விசாரிக்கிறோம், அந்த palamedu jallikattu சம்மந்தமான பல தரவுகள் எல்லாமே தோண்டி எடுக்கிறோம். பல தரவுகள் எல்லாமே தோண்டி பார்த்தோம் அப்படின்னா ஜல்லிக்கட்டில் உண்மையாகவே அந்த காலத்தில் அவிழ்த்து விடப்பட்ட மாட்டினுடைய எண்ணிக்கை எவ்வளோன்னு பார்த்தோம்னா 7 மாடு தான். அந்த 7 மாடுமே தற்பொழுது என்ன மாடு அவிழ்த்து விடுறாங்களோ அந்த மாடு கிடையாது. அப்போ பாரம்பரியம் என்பது வந்து ஒரு காலகட்டத்தில் வந்து திரிபுவாதம் அடைஞ்சிருக்குது, ஒரு கைப்பற்ற ஒரு சூழ்நிலையும் வந்திருக்கு. சரி, அப்ப பாரம்பரியம் பாரம்பரியம் சொல்லி இப்போ ஒரு முறையில் ஜல்லிக்கட்டு நடத்துறாங்க இல்லையா, இந்த ஜல்லிக்கட்டு வழக்கம் அப்ப கிடையாதா அப்படின்னு கேட்டால் அப்ப கிடையாது. ஆக்சுவலாக வந்து ஜல்லிக்கட்டினுடைய வரலாறு, பாலமேட்டில் ஜல்லிக்கட்டினுடைய வரலாறு என்ன அப்படின்னா, முதல் மாடாக ராஜகால்பட்டி மாடு தான் அவிழ்த்து விடுவாங்க. ஸோ இந்த ராஜகால்பட்டி மாடு தான் மஞ்சமலை என்று சொல்லப்படுகின்ற அந்த கோவில் மாடு, அந்த மாடு தான் முதல் மாடு. அதற்கு பின்பாக பொம்மிநாயக்கம்பட்டி மாடுன்னு சொல்லுவாங்க. அந்த பொம்மிநாயக்கம்பட்டி மாடு தான் வந்து அவிழ்த்து விடுவாங்க. அதான் இரண்டாவது மரியாதை மாடு. அது பாலமேட்டு பக்கத்தில் பொம்மிநாயக்கம்பட்டி என்று சொல்லப்படுகிற ஊர் இருக்குது. அந்த ஊர்லேருந்து தான் அந்த மாடை பிடிச்சிட்டு வருவாங்க. மரியாதை அப்போ கொட்டு மேலதான்லாம் வச்சு அழைச்சி கூட்டி வருவாங்க. கூட்டி வந்து அதை தான் ஒரு இரண்டாவது மாடாக அவிழ்த்து விடுவாங்க. மூன்றாவது மாடாக கோனார் மாடை வந்து அவிழ்த்து விடுவாங்க. நான்காவது மாடாக சேர்வைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த சேர்வை மாடை தான் வந்து நான்காவது மாடாக வந்து அவிழ்த்து விடுவாங்க. சேர்வை அப்படின்னா ஒரு ஜாதி பேர் கிடையாது, அது வந்து ஒரு பட்டம். ஸோ இந்த பட்டம் வந்து அகமுடையாருக்கும் கொடுப்பாங்க, இல்லாட்டி அதே மாதிரி வளையர் குல மக்களுக்கும் கொடுப்பாங்க. ஸோ அந்த சேர்வை என்று சொல்லப்படுகின்றது ஒரு பட்டம். ஸோ இந்த சேர்வை மாடு தான் நான்காவது மாடாக வந்து அவிழ்த்துடுவாங்க. அதற்கு பின்பாக செட்டியார் மாடு, அதற்கு பின்பாக வேளாளர் மாடு, அதற்கு பின்பாக சத்திரவல்லாளப்பட்டி என்று சொல்லப்படுகின்ற ஊர்லேருந்து கொண்டு வரப்பட்ட ஒரு மாடு. ஸோ இதுதான் வந்து இப்போ ஒரு 7 கரை மாடுகள். இது அந்த காலத்தில் வந்து பயன்படுத்தப்பட்ட அந்த காலத்து வழக்கத்துப்படி இருந்த ஒரு 7 கரை மாடுகள். இப்போ இருக்கிற வழக்கத்தின்படி இந்த 7 கரை மாடுகள் வந்து கிடையவே கிடையாது. உண்மையாகவே வரலாறுனே என்னன்னு பார்க்குறப்ப இப்போ நான் சொன்ன வரலாறுகள் தான். ஏன்னா வந்து சும்மா ஏனோ தானோ போகிற போக்கில் சொல்ல சாட்டை துறைமுகம் மாதிரி ஒரு 4க்கு 4 ரூமில் உட்காந்துக்கிட்டு வெறும் வீடியோ மட்டும் போட்டு செய்யலை. கலாய்வுகள் போயிருக்கோம், கலாய்வுகள் போய் மக்கள்கிட்ட பேசியிருக்கோம், பேசி தரவுகளை தோண்டி எடுத்திருக்கோம். ஸோ அந்த தரவுகளின் அடிப்படையில் பார்த்தோம் அப்படின்னா இப்போ நான் சொன்ன இந்த 7 மாடுகள் தான் கரை மாடு, மரியாதை மாடு என்று சொல்லப்படுகின்ற மாடு. அப்போ தேவேந்திர குல வேளாண் மக்களுக்கு வந்து மரியாதை மாடு கிடையாதா அப்படின்னு கேட்குறீங்களா? கிடையாது. அதான் யதார்த்தமான உண்மை. அந்த சொன்னேன் இல்லையா, இப்போ சாட்டுக்கு வந்து ஸ்பாட்டுக்கு போய் ஸ்பாட் கல ஆய்வுகள் பண்ணி ஒரு வீடியோ போட்டிருந்தான், சாட்டை துரைமுருகன் போட்டிருந்தான் அப்படின்னா நம்ம ஏற்றுக்கலாம். கல ஆய்வுகளே போகாமல் நீ தாந்தோன்றித்தனமாக ஒரு வீடியோ போடுகின்ற பொழுது என்ன ஆகும் அப்படின்னா மித்த ஊடகவியலாளர் என்ன போடுவாங்க, ஸ்பாட்டுக்கு போய் வரலாறுகளுமே தோண்டி எடுப்பாங்க. ஸோ அதான் நான் சொன்ன மாதிரி நீ கிணறு வெட்ட தொடங்கி பூதம் கிளம்பிய கதைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நீ ஒரு வீடியோ போறன்ற மாதிரி போட்டு எல்லா நபர்களுமே போய் வரலாறுகளை தோண்டி எடுக்க வச்சு தேவேந்திர குல மக்களுக்கு அந்த ஊரில் வரலாற்றின்படி மரியாதைகள் கிடையாது அப்படின்னு சொல்லி அந்த மக்களை தெருவில் இழுத்து விடுற வேலை தான் நம்ம சீமான் கட்சியினுடைய சாட்டை துரைமுருகன் வந்து ஈடுபட்டிருக்காரு. ஸோ பாரம்பரியம் பாரம்பரியம் சொல்றாங்க இல்லையா, ஸோ பாரம்பரியத்தின் அடிப்படையில் இப்போ நான் சொன்னப்பட்ட மாடுகள் மட்டும்தான் மரியாதை மாடாக அவிழ்த்து விடப்பட்ட மாடுகள். அப்போ இப்போ இருக்க சிஸ்டம் கிடையாதா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக நம்மள கிடையாது. ஸோ இந்த சிஸ்டம் எப்போ மாறுது, அதாவது அந்த காலத்துலேருந்து அவிழ்த்து விடப்பட்ட மாடு வந்து இந்த ஒரு சிஸ்டத்தில் அவிழ்த்து விடுறாங்க, இப்போ ஒரு வேற ஒரு சிஸ்டத்தில் அவிழ்த்து விடுறாங்க தற்காலத்தில். ஸோ இந்த சிஸ்டம் எப்போ மாறுது அப்படின்னா பாலமேட்டில் 1957 1960 இந்த காலகட்டத்தில் தான் மடத்து கமிட்டி என்று சொல்லப்படுகின்ற ஒரு கமிட்டி வந்து ஃபார்ம் ஆகுது. அதாவது அந்த ஊரில் வந்து ஒரு மகாலிங்க சுவாமியை கும்பிடுற ஒரு நபர் இருக்கிறாரு. அவருடைய இறப்பிற்கு பின்பாக அவர் என்ன பண்றாரு, இந்த சொத்துக்கள் எல்லாமே பொது சொத்துக்களாக மாற்ற வேண்டும், மக்களுக்கு எல்லாத்துக்குமே சேவைகள் புரிவதற்காக அந்த சொத்துக்களை பயன்படுத்த வேண்டும். அதுவும் குறிப்பாக அந்த தை திருநாள் இருக்கு இல்லையா, அந்த தை திருநாளில் அங்கே வர்ற மக்கள் எல்லாத்துக்குமே உணவுகளை வழங்க வேண்டும் அப்படின்ற மாதிரி ஒரு சிஸ்டத்தை வந்து ஒரு எழுதி வைக்கிறாரு அந்த மகாலிங்க சுவாமி மடத்து மகாலிங்க சுவாமியில உடைய பக்தர் ஒருத்தர். ஸோ அவருடைய இறப்பிற்கு பின்பாக அந்த சொத்துக்கள் எல்லாமே அந்த மக்கள் எல்லாத்துக்குமே போகுது. ஸோ அதற்காக ஃபார்ம் செய்யப்பட்ட ஒரு கமிட்டி தான் இந்த மகாலிங்க சுவாமி மடத்து கமிட்டி என்று சொல்லப்படுகின்ற கமிட்டி. ஸோ அந்த மடத்து கமிட்டி என்று வருகின்ற பொழுது அந்த இடத்துல தான் என்ன பண்ணுறாங்க, பறையர் மக்களை வந்து புறக்கணிக்க ஆரம்பிக்கிறாங்க அந்த இடத்துல. ஸோ மற்ற சமுதாயத்துக்காரங்களாம் சேர்ந்து ஆளாளுக்கு வந்து ஒரு தலைவர், செயலாளர், பொருளாளர் இந்த மாதிரி ஆளாளுக்கு ஒரு போஸ்டிங் போட்டு அந்த மடத்து கமிட்டியினுடைய சொத்துக்கள் எல்லாமே நிர்வகிக்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த இடத்துலையும் என்ன பண்ணுறாங்க, பறையர் மக்களை வந்து புறக்கணிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இந்த இடத்துல தான் என்ன பண்ணுறாங்க, ஆண்டாண்டு காலமாக பாரம்பரியம் பாரம்பரியம் என்று வழக்கமாக இருந்து கொண்டிருந்த சிஸ்டத்தை மாற்றுறாங்க. அந்த இடத்துல தான் மாற்றி மரியாதை மாடு வந்து எங்களுடைய மாடுன்னு சொல்லி devendrakula velalar மக்கள் வந்து அதை கைப்பற்ற ஆரம்பிக்கிறாங்க. அந்த இடத்துல தான் வந்து மஞ்சமலை சாமி வந்து எங்களுடைய சாமி அப்படின்ற மாதிரி வரலாற்று திரிபுகள்லாம் ஏற்படுது. ஸோ ஒன்றும் கிடையாது. இப்போ கூட பாலமேடு பக்கத்தில் வளையப்பட்டி என்று சொல்லப்படுகிற ஒரு கிராமம் இருக்குது. அந்த கிராமத்தில் தான் மஞ்சமலை என்று சொல்லப்படுகின்ற கோவில் வந்து இருக்குது. அந்த கோவில் டைரெக்டாக போங்க, அங்கே போய் யார் பூசாரியாக கேளுங்க. அந்த மஞ்சமலை கோவில் வந்து யாருக்கு பாத்தியப்பட்ட கோவில்ன்றதை கேளுங்க, வரலாறு எல்லாமே தானாகவே தெரிய வரும். மஞ்சமலை கோவில் வந்து உண்மையாகவே யாருக்கு பாத்தியப்பட்ட கோவில் அப்படின்னா அந்த ஊர் ஜமீனுக்கு பாத்தியப்பட்ட கோவில். அந்த ஊர் ஜமீன் யாருன்னு பார்த்தோம்னா நாயக்கர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள். அவங்களுக்கு பாத்தியப்பட்ட கோயில் தான் அந்த மஞ்சமலை என்று சொல்லப்படுகின்ற கோவில். ஸோ அந்த கோவிலில் அந்த ஜமீன் இருக்காங்க இல்லையா, அந்த ஜமீனுக்கு யார் யாரெல்லாம் சேவைகள் புரிஞ்சாங்களோ அவங்க எல்லாத்துக்குமே ஒவ்வொரு மரியாதையை தூக்கி கொடுத்தாங்க அந்த ஜமீன்காரங்க, அந்த வளையப்பட்டி ஜமீன்காரங்க. ஸோ அப்போ அந்த மஞ்சமலை கோவிலில் இப்போ தற்போதைய காலத்தில் யார் பூசாரியாக இருக்காங்க அப்படின்னா முத்தரையர் சமுதாயத்தை சார்ந்து தான் பூசாரியாக இருக்கிறாங்க. ஸோ முத்தரையர் சமுதாயத்திற்கு வந்து சேர்வை என்று சொல்லப்படுகின்ற ஒரு பட்டமும் இருக்குது. அகமுடையாருக்கும் சேர்வை என்று சொல்லப்படுகின்ற பட்டம் இருக்குது. அதுவே முத்தரையருக்கும் சேர்வை என்று சொல்லப்படுகின்ற பட்டம் இருக்குது. நான் சொன்னேன் இல்லையா, அந்த காலத்தில் பாரம்பரியத்தின் அடிப்படையில் வந்து சேர்வை மாடுகளும் அவிழ்த்து விடப்பட்டது, முதல் மாடாக மஞ்சமலை மாடு அப்படின்ற மாதிரி ஒரு வரலாறு சொன்னேன் இல்லையா. ஸோ அப்போ சேர்வை என்று சொல்லப்படுகின்ற அந்த இடத்துல முத்தரையர்கள் மாடு தான் அந்த காலத்தை அவிழ்த்து விடப்பட்டிருக்க வேண்டும். ஸோ இந்த இடத்துல devendrakula velalar மக்கள் வந்து எப்படி வந்தாங்க தெரியல. அதான் நான் சொன்ன மாதிரி கிணறு வெட்ட போய் பூதத்தை கிளப்பி விட்ட கதையாக தான் saatai duraimurugan அவர்கள் எல்லா வரலாறுகளுமே தோண்ட வச்சிருக்காரு. அதே மாதிரி நான் சொன்னேன் இல்லையா ஆரம்பத்தில், அதாவது 1957 1960 காலகட்டத்தில் தான் இந்த மடத்து கமிட்டி என்று சொல்லப்படுகின்ற கமிட்டி வந்து ஃபார்ம் ஆகுதுன்னு சொன்னேன் இல்லையா. ஸோ இந்த மடத்து கமிட்டியை வந்து டேக் ஓவர் பண்ணதுக்கு பின்பாக தான் பழைய பாரம்பரிய முறைகள் எல்லாத்தையுமே அழித்து விட்டு தற்பொழுது இருக்கிற சிஸ்டத்தின் அடிப்படையில் இவங்க என்ன பண்ணுறாங்க, இதுதான் மரியாதை மாடு, இதுதான் கரை மாடு அப்படின்ற மாதிரி சிஸ்டத்தை வந்து கொண்டு வந்துடுறாங்க. ஸோ இப்போ நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, இதெல்லாம் வந்து ஒரு பழைய வரலாறுகள். என்ன கேட்குறேன்னா, 2017 ஜல்லிக்கட்டு போராட்டம் வந்து நடக்குது. அந்த ஜல்லிக்கட்டு போராட்டத்தின் அடிப்படையில் வந்து ஒரு சிஸ்டத்தை வந்து கொண்டு வராங்க, சட்ட திட்டங்களை கொண்டு வராங்க, கவர்மெண்ட் ஆர்டர் வந்து கொண்டு வராங்க. இந்த கவர்மெண்ட் ஆர்டரின் அடிப்படையில் collector should organise the committee அப்படின்ற மாதிரி வந்து ஒரு சட்டம் வந்து இருக்கு, ஒரு லிரிக்ஸ் வந்து இருக்குது, உள்ள எழுத்துக்கள் இருக்குது, சென்டென்ஸ் இருக்குது. கலெக்டர் தான் ஜல்லிக்கட்டு கமிட்டியை வந்து ஃபார்ம் பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஒரு சட்டங்கள் வந்து இருக்குது. ஸோ கலெக்டர் ஜல்லிக்கட்டு கமிட்டியை வந்து ஃபார்ம் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சட்டங்கள் இருக்கின்ற பொழுது, ஆர்டர் இருக்கின்ற பொழுது, அந்த இடத்துல பறையர் மக்களையும் சேர்த்துக்கொள்வதில் என்ன தயக்கம், என்ன பிரச்சனை? இதுதான் இங்கே இருக்கிற ஒரு டிமாண்டே, இங்கே இருக்கிற டிமாண்டே இதுதான், இங்கே இருக்கிற கேள்விகளே இதுதான். அதாவது கலெக்டர் தான் வந்து கமிட்டியை வந்து ஃபார்ம் பண்ணணும், கலெக்டர் தான் வந்து கமிட்டியை வந்து ஆர்கனைஸ் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி ஒரு சட்டங்கள் இருக்குது. அப்போ அந்த இடத்துல பறையர் மக்களையும் சேர்த்துக்க, அதான் டிமாண்டு, வேறு எந்த பிரச்சனையும் கிடையாதுல்ல. உனக்கே முதல் மரியாதை கொடுக்குறாங்க அப்படின்ற மாதிரி யாரும் கேட்கவே இல்லை. இல்லை வந்து அந்த காலத்தில் நான் சொன்ன மாதிரி பொம்மிநாயக்கம்பட்டியா என்னது ராஜகால்பட்டி மாடு, ராஜகால்பட்டி மாடு தான் வந்து மஞ்சமலை மாடு தான் முதல் மாடு. ஸோ அந்த மாதிரி பழைய பாரம்பரியத்தை கொண்டு வான்னு நான் கேட்கவே இல்லை. தற்போது காலகட்டத்தில் என்ன சொல்கிறாங்க, எங்களுக்கு நீ மரியாதை மாடியாக கூட எட்டாவது மாடாக கூட தான் கேட்குறாங்க.
அதாவது கிராமத்துக்காரங்க ஃபுல்லாமே சென்சிட்டிவ் வாய்ந்தவங்க. ஒரு சக மனிதனுக்கு மரியாதை கிடைக்கின்ற பொழுது எனக்கு மரியாதை கிடைக்கல அப்படின்னா வந்து ரொம்ப சென்சிட்டிவ் உள்ளாவாங்க. ஸோ டிமாண்ட் பண்ணுறது என்ன, எட்டாவது மாடாக கொண்டு தான் கேட்குறாங்க. மற்றபடி இவர் இந்த ஊரில் எந்த பிரச்சனையும் கிடையவே கிடையாது. saatai duraimurugan வந்து பண்ணுற வேலை என்ன அப்படின்னா, பல பேர் வந்து அவர் வந்து அங்கிள் அங்கிள் மாமா மாமான்னு சொல்லுவாங்க. அந்த பேச்சுக்கு ஏற்ற மாதிரி தான் இப்போ எல்லாத்தையும் வரலாறு தோண்ட வச்சு தேவேந்திர வேலை மக்கள் கிடைத்து கொண்டிருக்கின்ற மரியாதையை கீழிருக்கும் விதமாக இந்த செயல்பாடில் வந்து ஈடுபட்டிருக்கான். ஸோ இந்த காணொலி வாயிலாக saatai duraimurugan அவர்களுக்கு என்ன சொல்கிறேன் அப்படின்னா, devendrakula velalar மக்கள் வந்து முதல் மரியாதை வாங்குறாங்க, ஓகே வாங்கட்டும், பிரச்சனை கிடையாது. இந்த பறையர் மக்கள் என்ன கேட்குறாங்க அப்படின்னா, அந்த முதல் மரியாதையை எனக்கு தூக்கி கொடுன்னு அவங்க கேட்கவே இல்லை. 7 மரியாதை மாடை அவிழ்த்து விடுறல, 8வது மரியாதை மாடா வந்து என்னுடைய மாடையும் நீ சேர்த்துக்க அப்படின்னு தான் கேட்குறாங்க. வேறு எந்த விதமான டிமாண்டும் கிடையவே இல்லை. ரொம்ப இட்டுக்கட்டெலாம் saatai duraimurugan பேச வேணாம், இல்லை புலனாய்வு புலி மாதிரிலாம் பேச வேணாம். ரொம்ப சிம்பிளான விஷயந்தான். அதே மாதிரி இந்த ஜல்லிக்கட்டு கமிட்டி சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஜல்லிக்கட்டு கமிட்டியினுடைய தலைவர் யாருன்னு பார்க்குறப்ப கலெக்டர் தான், மதுரை மாவட்டத்தினுடைய கலெக்டர் தான். ஸோ ஒரு அரசாங்கம் நிகழ்ச்சியை எடுத்து நடத்துது, அரசாங்கம் செலவு செய்து அந்த நிகழ்ச்சி நடத்துது. ஸோ அந்த கமிட்டி ஃபார்மேஷனில் வந்து என்னையும் ஒரு மெம்பராக சேர்த்துக்கன்ற மாதிரி அவங்க டிமாண்ட் பண்ணுறாங்க. ஸோ மரியாதை மாடு தவிர்த்து தரமாட்டேன், கமிட்டியில் மெம்பராகவும் சேர்த்துக்கிற மாட்டேன் அப்படின்ற மாதிரி ஒரு ஜாதிய கண்ணோட்டத்தோடு பார்க்குறப்ப எவ்வளோ அந்த மக்கள் வேதனைகள் படுவாங்க. ஸோ இதுதான் அந்த பாலமேடு நடக்கிற ஒரு சிம்பிளான இஷ்யூ, வேறு ஒன்றுமே கிடையாது. நான் சொன்ன மாதிரி தேர் இழுத்து தெருவில் விடுற மாதிரி, இல்லாட்டி வந்து கிணறு வெட்ட பூதம் கிளம்பிய கதை மாதிரி, அந்த மாதிரி தான் தேவேந்திரகுல வேளாளர் மக்களை பற்றி நான் வந்து பெருமையாக பேசுகிறேன், ஒரு கள ஆய்வுகளுக்கே போகாமல் பேசுகிறேன்ற பேரில் பேசி அந்த மக்களுக்கு கிடைத்து கொண்டிருக்கின்ற மரியாதையை பின்னுக்கு தள்ளிவிட வேண்டாம் அப்படின்றத சாட்டை துரைமுருகனுக்கு இந்த காணொலி வாயிலாக கூறிக்கொண்டு கற்பி ஒன்று சீர் புரட்சி செய்கின்ற புரட்சி வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.